திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் பிரார்த்தனை 10 திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். கலந்து நின் அடியாரோடு அன்று வாழா கழித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால். உலர்ந்து போனேன் உடையானே உளவாயின்ப சுடர்காண்பான். அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே. அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யான் அவமே. முடையார் பிணத்தின் முடிவு இன்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். அடியேனுடைய கடுவினையை களைந்து உன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே. அருளார் அமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு எனை கண்டார். வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி எனை அருளால் ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதே அருமா மணிமுத்தே. தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாம் கொள். வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே. காவி சேரும் கயல் கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால் பாவி ஏற்கும் உண்டாமோ பரமானந்த படல் கடல் சேர்ந்து ஆவியாக்கை யான் எனதென்று யாதும் இன்றி அறுதலே. அறவே பெற்றார் நின் அன்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே.
பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒளியாய் பிரிவு இல்லா மறவா நினையா அளவு இலா மாலா இன்ப மாகடலே. கடலே அணைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கி ஏசற்று இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாதொழிந்தே களித்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்த ஏன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருள் அருளி தனியாதொல்லை வந்தருளி தளிர் பொற்பாதம் தாராயே. தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாயென்று உன் தமரரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. மானோர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனம் நெகா. நானோர் தோளா கரை ஒத்தால் நான் ஓர் தோளா சுரை ஒத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியேற்கென்றோ கூடுவதே. கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாரா வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம்போல் நிற்பேனோ. ஊடி ஊடி உடையாரோடு கலந்து உள்ளுருகி பெருகினக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
ஊடி ஊடி உடையாளோடு கலந்து உள்ளுருகி பெருகினக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே, அதுவே ஆக அருள் கலந்தே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.